எல்லாம் நிறைவாகட்டும். எல்லாம் வல்ல அன்னையுடைய திருவருளாலும் ஆதி குருவுடைய குருவருளாலும் இந்த நாள் நமக்கெல்லாம் ஒரு இனிமை இனிமையான நாள். இந்த நாளிலே ராம நவமி நம்முடைய அயோத்தியிலே எம்பெருமானுக்கு பத்து அவதாரத்திலே ஏழாவது அவதாரம் ஸ்ரீமன் நாராயண கடவுளுடைய அவதாரம். இந்த அவதாரத்தில் தான் அவர் மனிதனாக பிறந்து வாழ்ந்து காட்டியிருக்கின்றார். அத்தகைய ராமராஜ்யம் அயோத்தியிலே குடமுழுக்கு நடைபெற்று இந்த வருடத்துடைய முதல் நவமி நன்னாளிலே மிக அற்புதமான முறையிலே சேவா பாரதி ஆசிரமத்திலே நாம் எல்லாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். இந்த விழாவிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கும் நம்முடைய ஆனைகட்டி ஆசிரமம் தயானந்த சரஸ்வதி சுவாமியுடைய உடனிருந்து சென்றவர். எப்படி சாமிகள் சென்றால் நிழல் கூட வருமோ அதுபோல உடனிருந்து சாமிகள் பணியாற்றியவர். அத்தகைய பெருமான் ஸ்ரீ ராமன்ஜி ஐயா அவர்களை வணங்குகின்றோம். பிரபுல் ஜெய்ஸ்வால் சேவா பாரதி ஐயா அவர்களை வணங்குகின்றோம், வாழ்த்துகின்றோம். அடுத்தபடியாக நம்முடைய சேவா பாரதி என்று சொன்னால் ராமநாதன் ஐயா பேர் இல்லாமல் இருக்கார். அத்தகைய சேவை செய்யக்கூடியவர். ஒவ்வொரு பேர் ஒவ்வொருத்தருக்கு கிடைக்கும். அத்தகைய சேவை எதையும் எதிர் எதிர்பார்க்காம செய்வது. ஒரு பலன் பத்து ரூபா கொடுத்தா நமக்கு ஏதாவது கிடைக்குமா நம்ம எதிர்பார்ப்போம். விநாயகர் கோயிலில் போய் தட்டத்துல பூசாரிக்கு பத்து ரூபா போட்டோம்னா நமக்கு கனி கொடுப்பாரா லட்டு கொடுப்பாரான்னு எதிர்பார்ப்பு இருக்கும். ஆனால் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத ஒரு மாமனிதர் ஐயா ராமநாதன் ஐயா அவர்கள். அதுபோல இந்த நாள்ல பாத்தீங்கன்னா இந்த நாள் மிகப்பெரிய நாள், ராமநவமி நம்ம கொண்டாடுறோம். இதை பார்த்தா எல்லாத்துக்குமே தெரியாது, அது புரிஞ்சு அறிஞ்சு தெரிஞ்சுக்கிட்டா தெரியும். எத்தனை பேர் கூடியிருக்கோம் முடியாது. எந்த நேரத்தில் எது நடக்குமோ அந்த நேரத்தில் இறைவனுடைய திருவருளாலே நடக்கும். இந்த நேரத்தில் நம்மளாம் ஒன்று கூடி இருக்கின்றோம்னா நம்ம கடவுள் ராமனுடைய நாமம் அவர் அவதரித்த நாள் நமக்கெல்லாம் கிடைக்கப்பட்டிருக்கின்ற மிக அற்புதமான முறையிலே ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கும் ராமகோபால் ஐயா அவர்களே, ஆர் எஸ் சங்கர் ஐயா அவர்களே, மிக அற்புதமான முறையில் பாடிய சிவாஞ்சலி பஜனை குழு மிக அற்புதமான முறையில் அவர்கள் பாடினார்கள். அனைவருக்கும் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, ராமராஜ்யம் என்று சொன்னால் ஐயா சொன்னாங்க எனக்கு, இப்போ நம்ம எந்த சூழல் இருக்கிறோம்னா பார்த்தீங்கன்னா, அம்மா அப்பா சொன்னா குழந்தைய கேட்கறது இல்லை, குழந்தைங்க சொன்னா அம்மா அப்பா கேட்கறது இல்லை, மாமியார் சொன்னா மருமகள் கேட்பதில்லை, மருமகள் சொன்னா மாமியார் கேட்பதில்லை. இது நடக்குது. ஈகோ இந்த ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா சிவன் சக்தியே வாழ்ந்து காட்டிட்டாங்க. கரெக்டுங்களா? நம்ம வாழல, அவங்க வாழ்ந்த வாழ்க்கையை நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதனால தப்பு அங்கிருந்தே வருது. அதனால நமக்கு இது சாதாரண விஷயம்தான். ஆனால் அந்த நிலை மாற வேண்டும். அந்த ராமர் வாழ்ந்த காலத்தை பார்த்தீங்கன்னா உண்மை, உண்மை, உழைப்பு, உயர்வு. சண்டையே இல்லைங்களாமா, போலீஸ் ஸ்டேஷனே இல்லை. அவர் வாழ்ந்த காலத்துல அரசாங்கத்துல எத்தனை போலீஸ் ஸ்டேஷன், எத்தனை மருத்துவமனை இப்ப இருக்குது, அவர் வாழ்ந்த அதெல்லாம் இல்லை. அது மாதிரி வாழணும்னா உண்மை, உண்மையா இருக்கணும். பொய் மட்டும் பேசாம இருந்தா என்ன நடக்கும் தெரியுங்களா? ராமர் பார்த்தீங்கன்னா எந்த, எந்த காலகட்டத்திலும் பொய் பேசல. அதனாலதான் அவர் ஜெயிச்சார். உண்மைக்கு சக்தி அதிகம். ராமநாமத்தை நீங்க சொல்லி பாருங்க, நூத்தி எட்டு முறை லட்டு முடிஞ்சு, ஜிலேபி முடிஞ்சு, மைசூர் பாக் அப்படியே போயிடும். ஓம் நமோ நாராயணா அப்படியே மூலாதாரம் ஆறு ஆதாரம் தாண்டி அப்படியே ஒரு சக்தி நமக்கு வரும். வருமா? வரும். சொல்லி பார்த்தா தான் தெரியும். கடவுள் தான் முடியும். கடவுள் நினைச்சா பண்ணலாம். அதுக்கு என்ன வேணும்? மதி. அந்த மதி யார் கொடுக்குறது? கடவுள். கடவுள் எங்க இருக்கார்? தேடிட்டு இருக்கிறோம், எங்கேயோ இருக்கார். இல்ல, உள்ள கடவுள் உள்ள இருக்கிறார். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானாருக்கு வாயு கோபுர வாசல் தெல்ல தெளிந்தாருக்கு ஜீவன் சிவலிங்கம். அத்தகைய கடவுள் உள்ளிருந்து நம்ம எல்லாம் இயக்குகின்றார். அத்தகைய கடவுளை நம்ம எப்படி பார்க்க முடியும்னா, நம்ம செய்கின்ற அன்பு, பக்தி, அறிவு, இந்த மூணு நமக்கு இருந்தா போதுங்க, எல்லாமே கிடைக்கும். அன்பு இருந்தா போது, அது மூலம் பக்தி தானா வரும். ஏன்னா ஒருத்தர் டேய் அப்படின்னு சொன்னா அந்த பையன் மனசு என்ன சாமி டேன்ட்டாரு அப்படின்னு, தம்பி ஐயோ சாமி தம்பின்னு கூப்பிட்டாரு, டக்குன்னு ஓடி வந்து பண்ணுவான். ஆனா அதான் அந்த டேங்கிறதுக்கு தம்பிங்கிறது வித்தியாசம். அதுல அன்பு அப்படியே போக போக பக்தி வந்துடும். நம்ம அன்பா இருந்து பழகிட்டோம்னா ஒருத்தருக்கு ஒரு ரூபா கொடுக்கலாம். கோயிலுக்கு போனா கோயிலுக்கு போனா பூசாரிக்கு அந்த பத்து ரூபா பழைய நோட்டவே நம்ம போடுறோம், மாத்திடுறோம். பாவம் காலையிலிருந்து நைட்டு வரைக்கும் இருக்கிறாரு, ஒரு ஐம்பது ரூபா நூறு ரூபா போட்டோம்னா அவரு நல்லா இருப்பார். நமக்கு எப்ப நம்ம தர்மம் பண்ணுவோம்? யார் சொல்லி தர்மம் பண்ண போறோம்? எம்எல்ஏ சொல்ல முடியுமா? மந்திரி சொல்ல முடியுமா? அமைச்சர் சொல்ல முடியுமா? குழந்தைங்களாம் இப்படி இருக்கணும், இப்படி பழகணும், சொல்லி கொடுக்கணும். நமக்கு தெரிஞ்சாதானே சொல்ல முடியும். விநாயகருக்கு ஒரு பாட்டு பாடுனா என்ன பாட்டு பாடுறது? ஓம் கம் கணபதி ஐந்து கரத்தை, எத்தனை பாட்டு இருக்குதுங்க. விநாயகர் யார் சொல்லி கொடுக்கறது? புக்கு ஏது படிக்கிறதுக்கு ஏது நேரம்? இப்போ யூடியூப் வருது, அது வருது, ஃபேஸ்புக் வருது, இன்டர்நெட் எல்லாம் அந்த நெட்லேயே இருக்குது. காலம் மாறி இருக்கு. கலியுகத்தில் இருக்கிற ஃபர்ஸ்ட் பாருங்க, நான்கு யுகம் இருக்குது. ஃபர்ஸ்ட் யுகத்துல அயோக்கியரே இல்லை, அப்படின்னா நல்லவர்கள் மட்டும் வாழ்ந்தாங்க. அடுத்த யுகத்துல கொஞ்சம் நல்லவர்கள் கொஞ்சம் கெட்டவர்கள். அடுத்த யுகத்துல கொஞ்சம் கலந்து எல்லாம் இருந்துச்சு. அடுத்த யுகம் யார் நல்லவன் கெட்டவனே தெரியும். இப்ப நடக்கிற யுகத்துல யாரு நல்லவன் கெட்டவனே நமக்கு தெரியாது. மாமா நான் கூட்டிட்டு போறேன், உன்ற சொத்தெல்லாம் நான் பாதுகாத்து தரேன், அவ்வளவுதான். அவன் பேர்ல மாத்திடுறான். பல்லடத்துலங்க போன வாரம் ஒரு அம்மா கூட்டிட்டு போயிங்க, அம்மா இந்த சொத்து வச்சீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு லட்சம் வரும் அப்படின்னு கூட்டிட்டு போயிங்க. சொத்தையே மாத்தி எழுதி அந்த அம்மா கணவனும் இல்லை குழந்தையும் இல்லை, தன்னந்தனியே எல்லாம் பண்ணியாச்சு, கரையும் பண்ணியாச்சு. அந்த அம்மா தவிக்குது, யார்கிட்ட போய் சொல்றது? போலீஸ் ஸ்டேஷன் போனா பெரிய ஆள் அவங்க பேசிட்டாங்க, பண்ண முடியாது. என்ன யார் பாக்குறது, என்ன சொல்றது? பாத்தீங்கன்னா நான் கதையை முடிச்சிடறேன். அந்த சன்னியாசி பாத்தீங்கன்னா சொல்றாரு, பிரச்சாரம் பண்றாரு. என்ன சொல்றாரு? மக்களே, நீங்கள் எல்லாம் கடவுளை கும்பிடுங்கள், நல்ல தண்ணி குடிங்க, நேர்மையா இருக்கணும், இப்படியெல்லாம் சொல்றாரு. அதுல இது மாதிரி ஒரு கூட்டம் இருக்குன்னு திடீர்னு அதுல ஒரு குடிகாரன் எழுந்திரிச்சிட்டான். ஏ சாமியாரே, என்னப்பா பிரச்சாரம் பண்ற? எப்பா மக்களுக்கு நல்லது சொல்றப்பா, சொல்லப்பா, எனக்கு சொல்லப்பான்னு கேட்கிறாரு. எப்பா தண்ணி குடிக்காதப்பா, நான் குடிக்கலே, என்னுடைய உடம்பு குடிக்கிறது. கொலை பண்ணாத, நான் பண்ணல, கத்தி தான் பண்ணுது. என்ன எதை சொன்னாலும் மாத்தி. சரி, திருடாதடா, என்னுடைய செலவு உனக்கு தெரியுமா? சரி, பொய் பேசாதடா. சரி, பொய் பேசாம என்ன ஆயிர போகுது? சரி, நான் பொய் பேசலைங்க சாமின்னு சொல்லிட்டுங்க சாமி அப்படியே தார வார்த்துறாரு, தண்ணி கொடுத்து. அவன் பார்க்கறான். ஆனா அந்த திருடன் பார்த்தீங்கன்னா எப்படின்னு தெரியுங்களா? தினமும் போய் திருடிட்டு எங்க பணம் பெட்டி பெட்டியா இருக்குது அங்கதான் திருடுறது. திருடிட்டு பாதி அவனுக்கு, பாதி ஏழை மக்களுக்கு. இது மாதிரி பண்ற ஒரு குணம். ஒரு நாள் பார்த்தீங்கன்னா அவன் எங்க திருடுறதுக்கு ஐடியா பண்ணியிருக்கான்னா, ராஜா வீட்டுல திருடுறதுக்கு ஐடியா. திருடுறது. அடுத்து திருட்டு விட்டா பொய் சொல்லாம, பொய் பேசாதேன்னு சொல்லிக்கிறார் சாமிகிட்ட. தாரவார்த்து பொய் பேசாத மாட்டேன்னு. அந்த பொய் பேசாம ஒரு தாரவார்த்து வாங்கிட்டு திருட்டு வேலையை தொடங்குறார். ராஜா வீட்டுல போய் திருடிட்டார். என்ன திருட போறான்னு பாத்தீங்கன்னா, ஏதாவது கிடைக்கும்ல, திருடுனா என்ன கிடைக்கும். அவர் திருட போற நேரம் உள்ளுக்குள்ள ராஜா வந்து அவர் எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கிறார். அவர் பாத்தீங்கன்னா யாரா நீன்னு கேட்கிறார். நானும் திருடன், நானும் திருடன். சரி, ரெண்டு பேரும் சேர்ந்து திருடிக்கலாம். சரி, கஜானா திறந்து பார்த்தா சரி ஆயிரம் பொற்காசு எடுத்துக்கலான்னு யாரு சொல்றாரு? அந்த திருடன், கங்காதர திருடன் சொல்றான், ஆயிரம் பொற்காசு எடுத்துக்கலாம். ராஜா திருடன் சொல்லிட்டாரு, கத்தி வச்சிருக்கிறானே, நான் ராஜான்னு சொன்னா திருப்பி குத்திடுவான்னு சொல்லிட்டு அவரு திருடன் சொல்லிட்டாரு. ஆயிரம் பொற்காசு எடுத்துக்கலான்னு ராஜாவே சொல்றாரு அந்த திருடன் கிட்ட, இல்லப்பா கொண்டு போனோம்னா புடிச்சிருவாங்க வெளியில, அதனால திரு ஆயிரம் காசு வேண்டாம், வேற ஏதாவது இருக்குதான்னு பாரு. கிரீடத்துக்கு அந்த வைர கல் இருக்குதுங்க, நாலு கல் இருக்குது. சரி, இது வந்து பல லட்சத்துக்கு போகு, உங்களுக்கு ரெண்டு எனக்கு ரெண்டு. சரி, ஏ ராஜா எவ்வளவு தன்மையானவர், வரியை புதிய வரி போட மாட்டாரு, வர்ற மக்களுக்கு உதவக்கூடியவர், இத்தகைய நல்ல ராஜா இருக்கும்போது திருடிட்டு போவேன்னா அளவு உனக்கு ஒண்ணு எனக்கு ஒண்ணு வச்சுக்கலாம் அப்படின்ட்டு ஆளுக்கு ஒவ்வொன்று எடுத்துட்டு போயிட்டாங்க. அடுத்த நாள் கூடுது, ராஜா வர்றாரு. இது மாதிரி மேலந்த தெரு அட்ரஸ் சொல்லிட்டு போற பாருங்க திருட, மேலந்த தெரு எட்டாம் நம்பர் வீடு, நான் வந்து குரு திருடன், குரு திருடன் பேரு, என் பேர் கங்காதரன் அப்படின்ட்டு சொல்லிட்டு ஆளுக்கு போயாச்சு. அடுத்த நாள் எல்லாம் கூடி ராஜா கூட்டிட்டு வர சொல்றாரு.
அவன் சொல்ற ராஜா சொல்லிட்டு போறான், எப்பா திருடுனா நீ சிக்கினா எல்லாம் சொல்லி கொடுத்துறாரு, நான் கொண்டு சொல்லி தர மாட்டேன். எல்லாம் கூட்டிட்டு மந்திரி அமைச்சர்லாம் கூடுறாங்க. கூடும்போது நடக்குது இது மாதிரி, நேற்று ஒரு திருட வந்தான் எடுத்தான் என்ன எல்லாம் சொல்லும்போது முதலமைச்சர் நீங்க போய் பார்த்துட்டு வாங்க, என்ன திருடி இருக்கான்னு பார்த்துட்டு முதலமைச்சர் போய் பார்த்தா ரெண்டு வைரக்கல் இருக்குது, ரெண்டு திருடிட்டு போயிட்டாங்க. முதலமைச்சர் பார்த்தாரு, இன்னைக்கு தான் நமக்கு சான்ஸு, அடிச்சிடலாம்டா அப்படின்ட்டு தூக்கிட்டார் முதலமைச்சர். அப்புறம் வந்துட்டு ராஜா சொல்றாரு, ராஜா எல்லாம் இருக்குதுங்க ராஜா, வைரக்கல் நாலு மட்டும் காணோம். ஆனா ராஜா தானே எடுத்து இவரு அவரு ஃபர்ஸ்ட் பங்கு போட்டாங்க. அப்புறம் அந்த புடிச்சிட்டு வர்றான் கங்காதரன் திருடனை. புடிச்சிட்டு வந்து, கங்காதரா ஏண்டா உனக்கு என்னடா வேலை? ஐயா எனக்கு திருடுறதா வேலைங்க, நான் எஸ்எல்சி பாஸுங்கய்யா, கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கல, அதனால திருட்டு திருடிட்டு இருக்கிறேன், இது ஒரு வேலையாடா அப்படின்ட்டுங்க. சரி என்னடா திருடுனா, நீ மட்டும் திருடினே கூட சேர்ந்து திருடினான். எனக்கு முன்னாடி வெள்ளையா குண்டா மொத்தா ஒரு திருடு இருந்தான். யாரா ராஜாவை சொல்றா. அப்படியா, சரி சரி நீ திருடுறது வெயிடா, நீங்க சொன்னா வச்சிடறேன், இல்லைன்னா வச்சுக்கிறேன் அப்படின்னா. ஏய் வெயிடா, திட்டாதீங்க திட்டாதீங்க, நம்ம வீட்டுல வந்து எடுத்த வச்சுட்டு ரெண்டு பேரும் வச்சுட்டாங்க. வச்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அமைச்சர் முதலமைச்சர் ரெண்டு திருடி வச்சிருக்காருங்களா, அமைச்சர் சொல்றாரு, ராஜா முதலமைச்சரே அந்த எடுத்து ரெண்டு வச்சிருங்க அப்படின்ட்டு அப்புறம் வைக்கிறாரு. அப்புறம் சொல்றாரு, வேலியே வெள்ளாமை மேஞ்ச மாதிரி, எப்ப நீ எல்லாம் மந்திரியா இருந்த எப்ப அந்த நாடு உருப்படு, அப்படிதான் இருக்கு. மந்திரியா இருந்துட்டு அந்த ராஜாவோட திருடுற அப்படி இருக்க உடனே, எப்பா கங்காதரா நீ இன்னிலிருந்து முதலமைச்சரா ஆயிக்க. ஐயோ பயமா இருக்குங்க சார், நான் அதுல ஒண்ணு இல்ல, சும்மா கையை ஆட்டினா போதும், கீழே இருக்கிற செக்ரட்டரி பாத்துக்கோ எல்லாம். அப்படித்தான் நடக்குது நாட்டுல. ராஜா உட்கார்ந்துட்டா போதும், மீதி எல்லாம் செக்ரட்டரி பாத்துக்குவாங்க. அது ஏன் அந்த பதவி கிடைச்சுன்னு பாத்தீங்கன்னா, அந்த சாமிகிட்ட குருநாதர்கிட்ட பொய் பேசாம வாங்கின தார வார்த்தை, அந்த பொய்யை விட்டதுக்கு கிடைச்சது. எப்படி மந்திரி பதவி. அது மாதிரி நம்ம எனக்கு ராம டிவி கேட்டு பாருங்க, நான் வந்து பதினெட்டு வருஷம் ஆச்சுங்க சாமிகிட்ட. சின்ன பையன்ல வந்தது பன்னெண்டு வயசுல சாமிகிட்ட வந்து சரி கடைசி ஒரு பொய் சொல்லிடலாம் அப்படின்ட்டுங்க போனேன். ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி பெரிய சிக்கலுங்க, எப்படியாவது பொய் சொல்லியா குருநாதர் இத்தனை நாள் பொய் சொல்ல, ஏன்னா பொய் சொல்லாததான் சாமி ஃபர்ஸ்டே வேணுங்கிறது பண்ணி வச்சுட்டாரு. ஆனா இந்த பொய் நம்ம சொல்லி ஆகணும், எப்படியாவது சொல்லிட்டு எப்படியா சாமிகிட்ட ஒரு பொய் சொல்லிடலாம், இத்தனை நாள் பொய் சொல்ல அப்படின்ட்டு ரெடி ஆயிட்டு பொய் சொல்றதுக்கு போற மனதைரியத்தோட குருநாதர் நீ பொய் பேச போறேன்னு சொல்லி ஆகணும். அவர் கேட்க போற கேள்விக்கு நான் சொல்ற பதில். பக்கத்துல போய் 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 என்ன தெரியுமா ஆனந்து, அது என்னாச்சு, உடனே என்கிட்ட இருந்து அந்த பொய் போய் உண்மை வந்துருச்சு. கடைசி நேரத்துல குருநாதர் என்னை விட்டு பிரியும் போது கூட அந்த பொய் என்னால பேச முடியல. அந்த பொய் பேசாம இருந்ததுக்கு பாத்தீங்கன்னா எனக்கு கிடைச்ச அந்த பரிசு. ஐநூறு பேர் அம்மா அப்பா இல்லாத குழந்தைங்க மடத்துல படிச்சுட்டு போயிருக்காங்க. நான் இந்த மாதிரி படிக்க வந்த பையன் தான், மாணவன், குருகுல மாணவனா வந்த நான் இன்னைக்கு சன்னியாசி ஆகி பீடாதிபதி டைரக்டா, சும்மா கீழே எல்லாம் வரல, படிக்கும்போது ஒவ்வொரு ஸ்டெப்பா வந்தவன் தம்பிரான் ஆகி மேஜராகி தம்பிரானாகி எல்லா பதவியும் இருக்கு. அது வந்தா தான் அடுத்து மடாதிபதி டைரக்டா வந்துச்சு பாருங்களேன். குருஜியோட அருள், யார் அருள்? கடவுள் அருள் இருந்தா என்ன வேணா நடக்கும். அதுக்கு நிதர்சனம் எனக்கே நடந்திருக்கு பாருங்களேன். எனக்கு எப்படி நடந்திருக்குதுன்னா, இது மாதிரி நீங்க நினைச்சே பார்க்க முடியாது. பொய் பேச கடைசி நேரத்துல மனசு துடிக்குது. குருநாதர் சொல்றதுக்கு போனேன், அப்பவும் மாத்திருச்சு. இது மாதிரி பொய் மட்டும் பேசாம இருந்தா எது வேணாலும் நடக்கும். அந்த அளவுக்கு வாழ்ந்தவர் நம்முடைய ராமபிரான். அத்தகைய ராமருடைய ஆட்சியில் நடந்தால் போதும், யாரும் கஷ்டமே வராது. யார்ட்டையும் எதுவும் கேட்க மாட்டோம். நமக்கு யாரும் கொடுக்கறத தோணும் வழியே நம்ம யார்ட்டையும் கேட்க மாட்டோம். ஏன்னா அங்க இருந்த பூக்கள் எல்லாம் சிரிச்சிருக்கலாமா, பூக்களே சிரிச்சுதாமா. அப்புறம் இந்த விலங்கு எல்லாம் பாத்தீங்கன்னா மத்தவங்களை பயமுறுத்து. இப்ப காட்டுல இருந்து புலி மேல வருதுங்கிறா, யானை மேல வருதுங்கிறா, நாலு பேர்த்த குத்திடுச்சுங்கிறா, மதம் முடிச்சிருச்சுங்கிறா, என்னென்ன சொல்றாங்க. ஆனா ராமராஜ்யத்துல அதெல்லாம் நடக்கவே இல்லை. கஷ்டம்னா என்ன தெரியாதுங்க. மதுபானம்னா கிடையாது. பீடி சிகரெட் அப்படின்னா என்ன தெரியாது. இப்ப எல்லாமே தெரிஞ்சிருச்சு. சின்ன குழந்தையில இருந்து எல்லாம் அது என்னடா எல்லாம் குடிக்கிறாங்க, நம்மளும் கொஞ்சம் குடிச்சு பார்க்கலாம் அப்படின்னு அந்த நிலைமைக்கு ஆண்கள் பெண்கள் எல்லாருமே சரிசமங்கிறாங்க. பெண்கள் இப்ப வேணும், நாங்களும் சரிசமம், நாங்களும் குடிப்போம், கிளப்புக்கு போவோம், தடுக்க முடியுமா? அம்மா அப்பா சொன்னா கேட்கறாங்களா? ம். யாரு சொன்னாலும் யாரும் கேட்க மாட்டாங்க. அந்த யுகத்தில் இருக்கின்றோம், கலியுகம். ஆகையால் இந்த நாள் நமக்கெல்லாம் ஒரு இனிய நாள். இந்த ராமநவமி நன்னாளிலே பத்து அவதாரம் இருக்குது. ஒவ்வொரு அவதாரம் எப்படி எல்லாம் இருந்துச்சுங்க. மனுஷனா பிறந்து தெய்வமாக மாறினார். இந்த அவதாரத்துல கஷ்டப்பட்டார். பதினாலு வருஷம் இத்தனை இருந்து காட்டுல போய் என்ன பாடுபட்டு அதுக்கெல்லாம் உதவி செஞ்சு எல்லாத்தையும் ஏத்துட்டு மறுபடியும் ராஜாவா வந்து இத்தனையும் பண்ண ஒரு மனிதரா இருந்தவர் கடவுளாகி பாருங்க. அந்த படம் அழகா வரைஞ்சிருக்கு. ஐயா சொன்னாரு, இந்த குழந்தை பெண்மணி வரைஞ்சாங்கனாங்க, நல்லா அருமையா அதே மாதிரி இருக்கு. அது மாதிரி அந்த அருள் கிடைக்கணும் எல்லாத்துக்கும். அத்தகைய ராமபிரானுடைய அருள் நமக்கெல்லாம் கிடைக்க வேண்டும். அத்தகைய பொங்குரு செல்வம் கல்வி பொறிவிழா வாய்மை தூய்மை இங்கம கல்லவளர் இனியனால் எம்பிராட்டி மங்கைய தடங்கூறல் போலலாம் அரியணைந்தா அங்கையர்க்கினி மங்கை அடிக்கமலங்கள் போற்றி என்று சொல்லி ஒரு நாளை மந்திரம் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறோம். அதோடு என்னுடைய உரையை நிறைவு செய்து கொள்கின்றோம். சொல்லுங்க எல்லாரும். துர்க்கை மகாசக்தி, லட்சுமி மகாசக்தி, வாணி மகாசக்தி, அங்காளி மகாசக்தி. துர்க்கை அம்மன் பார்த்தீங்கன்னா நமக்கு வீரத்தை கொடுக்கக்கூடியது. வீரம் என்று சொன்னால் சக்தி. அந்த சக்தி இல்லைன்னா நம்ம உட்கார முடியுமா? முடியாது. சக்தி இருந்தா தான், உடம்புல சக்தி இருந்தா தான் நம்ம உட்கார முடியும். துர்க்கையுடைய சக்தி இருந்தா தான் வீரம். லட்சுமி, தனலட்சுமி, தானியலட்சுமி, தைரியலட்சுமி, வீரலட்சுமி, விஜயலட்சுமி, சந்தானலட்சுமி, ஆதிலட்சுமி, சௌபாகியலட்சுமி, எட்டு லட்சுமி நம்ம வீட்டில் இல்லைன்னா தனம், பணம் இல்லாம போச்சுன்னா என்ன கஷ்டம். பணத்துக்கு தானே இப்ப பாடு வர்றோம். அதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா இந்த அரஜன் வயிற்றுக்கு என்ன பாடு. தானியலட்சுமி நம்ம வீட்டுல எவ்வளவோ காசு இருக்குங்க, இருக்கலாம். ஒரு உறவினர் வீட்டுக்கு வந்துட்டாருன்னா அந்த அளவுக்கு சாப்பாடு இல்லாம காலியாக மறுபடியும் வைக்கணும். இருக்கலாம், இல்லாமல் போகலாம். அது மாதிரி எட்டு லட்சம் நம்ம வீட்டுல குடிகொண்டு இருக்கணும். மகாலட்சுமி ஐஸ்வர்யம் விளங்க வேண்டும். அடுத்து தனலட்சுமி, தானிய லட்சுமி, வாணி, சரஸ்வதி அருட்கடாட்சம் நமக்கு மட்டும் இல்ல, குடும்பத்துக்கு எல்லாத்துக்கும் வரணும். உலக சேவை நலம் வரும், உயர்ந்த எண்ணங்கள் உலகத்துக்கே வர வேண்டும் சொல்லிடணும். எல்லாத்துக்கும் அறிவு வந்துட்டா கெட்டது வந்துருமா சொல்லுங்க ராமசாமி, நீங்க சொல்லுங்க. எல்லாத்துக்குமே அறிவு வந்துட்டா திருட போவானா? அவன் தெரியும் நம்ம படிச்சிருக்கோம், வேலைக்கு போகணும், திருடக்கூடாது, பொய் பேசக்கூடாது அப்படிங்கிற தன்மை வந்துரு. அது இல்லாதனால தான் திருட போறான். அதனால அந்த சரஸ்வதி அருட்கடாட்சம் நமக்கு வேண்டும். அடுத்த அங்காளி இந்த மூன்றையும் சேர்ந்து health, wealth, knowledge, fulfilment of in your life everything அப்படிங்கிற எல்லா நிறைவாகட்டும் வார்த்தையோடு எல்லா வளங்களும் பெற வேண்டும் என்று உங்கள் எல்லோரையும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வேண்டும் என்று ஆசீர்வதிக்கின்றோம். எல்லாம் நிறைவாகட்டும்.